வணக்கம் உறவுகளே, விவசாய உலகம் அக்ரி ப்ராடக்ட்ஸ் அடுத்த கட்டத்துக்கு போக போகுதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய மூலிகை பொருள் எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதில் வந்துட்டு சுக்குட்டிக்காய், சுண்டக்காய், ஹெர்பல் அரைப்பு, ஆவாரப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இடையில பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி வந்துட்டு மென்பொருள் துறையில தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதனால பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கட்டமும் ஒரு ஐடி கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேங்க. எங்க டீம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் முன்னாடி வேலை செஞ்ச இடம், இப்போ வேலை செய்யக்கூடிய இடம், அதே மாதிரி பழக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே மென்பொருள் துறை, அதாவது ஐடி துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. பார்ட்னர்ஷிப்பாக ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து ஒரு ஐடி கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய உலகம் இன்ஃபோடெக் அப்படிங்கிற பேர் வைக்கலான்ட்டு இருக்கிறேன். அந்த பேர் வைக்கலாமா இல்லை வேற ஏதாவது பேர் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வெப்சைட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. எந்த மாதிரி வெப்சைட் வேணும், எப்படி டிசைன்ஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அதே மாதிரி சிஸ்டம் சைடு உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் தயாரிக்கிறதா, பில்டிங் சாஃப்ட்வேர், இந்த மாதிரி என்னென்ன வேலை இருக்குதோ அதெல்லாமே பண்ணி தரலாம் முடிவு பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? ஸோ அடுத்த இடத்துக்கு நம்ம போயிட்டோம். நம்ம பிஸ்னஸ் ஒரு பக்கம் போட்டுங்க, சந்தை வியாபாரம் ஒரு சைடு, இது ஒரு சைடு. சரிங்களா? சரிங்க மக்கள், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.